மதிமுகவிலிருந்து 8 ஆண்டுகள் கழித்து மதிமுகவின் நிர்வாகிகள் திமுகவில் இணையும் சம்பவங்கள் நடைபெற தொடங்கி இருக்கிறது. இதுதான் vaiko அவர்களின் மனதை மிகவும் நோகடித்திருக்கிறது. இதனால்தான் ஜூலை 2ஆம் தேதி திமுகவின் தலைமை அலுவலகமான அறிவாலயத்திற்கு சென்ற vaiko அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார். அவர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான் என்று சொன்னாலும், இன்னும் குறிப்பாக அவர் செய்தியாளரிடம் சொன்னது, இந்த திமுகவின் ஆட்சி குறித்து இதுவரை எந்த கட்டத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் விமர்சனத்தை வைத்ததில்லை, இனிமேலும் வைக்க மாட்டோம் என்றெல்லாம் சொன்னார். ஆனால் உள்ளே நடந்த விஷயமே வேறு என்கிறார்கள். அதாவது முதல்வர் அவர்களிடம் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் கூட்டணியில் நாங்கள் இருந்தபோது வரை மதிமுகவிலிருந்து எங்களுடைய உறுப்பினர்களையோ நிர்வாகிகளையோ நீங்கள் சேர்த்து கொள்ளவில்லை. ஆனால் முத்துரத்தினத்தை எல்லாம் நீங்கள் இப்போது சேர்த்தது குறித்தும் இந்த விஷயங்களெல்லாம் மனம் விட்டு vaiko அவர்கள் பேசியதாகவும் சொல்கிறார்கள். குறிப்பாக நாம் கடந்த பதிவு ஒன்றிலே சொல்லியிருந்தோம், இரட்டை இலக்கத்தில் எங்களுக்கு சீட்டு தர வேண்டும், அதுதான் எனக்கு நீங்கள் தரும் கௌரவமாக இருக்கும் என்று vaiko ஸ்டாலின் அவர்களிடம் உருக்கமாக பேசியதையும் பதிவு செய்திருந்தோம். அதோடு சேர்த்து தான் இதையும் சொல்லியிருக்கிறார். இரட்டை இலக்கத்தில் சீட்டு தருவதை தாண்டி மதிமுகவிலிருந்து யாராவது வந்தாலும் நீங்கள் திமுகவில் இணைத்துக் கொள்ளக்கூடாது என்ற கோரிக்கையையும் வேண்டுகோளாக அவர் வைத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள்.